Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare Krishna. Hare Krishna. இன்னைக்கு வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா மதுராபதியோட பிரம்மோற்சவ திருநாள் கொண்டாடுறோம். ராதா மதுராபதி வந்து 2001 இதே நாளில் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டாங்க. இன்றை முதல் 25வது வருடம் ஆரம்பமாகுது. 24 வருடம் முடிந்து பிரதிஷ்டாகி இன்னைக்கு 25வது வருடம் ஆரம்பமாகுது. சில்வர் ஜூப்ளி வெள்ளி விழா மாதிரி கொண்டாடுறோம். இந்த வருடம் முழுதும் ராதா மதுராபதி வெள்ளி விழா ஆண்டு. ஆக்சுவலாக ராதா மதுராபதி பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு 2 வருஷம் முன்னாடி 2009 கவுனு தாய் சார் 99 கவுனு தாய் அவங்க வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ரெடியானவனே கவுனு தாய் வச்சு அங்கே வழிபாட ஆரம்பித்தோம். அதனால கவுனு தாய் வந்து அதுக்கு முன்னாடி வழிபாட ஆரம்பித்தோம். ஃபார்மலாக ஆல்டரில் வச்சு வழிபட்டது 2001 பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டோம். ஆக்சுவலாக பிரதிஷ்டை பண்ணுறதுல 2 வகையான பிரதிஷ்டை உண்டு. ஒன்று ஜல பிரதிஷ்டை, இன்னொன்று பிராண பிரதிஷ்டைன்னு. சலன்னா நான் அசையக்கூடியது. முன்னாடி அந்த மாதிரி பிரதிஷ்டை பண்ணும்போது மூர்த்தியை வந்து நகட்டி வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஜெகநாத பலதேவ சுபத்திரமாய் வந்து பெரும்பாலும் சல பிரதிஷ்டை. ஏன்னா அவங்க ரத யாத்திரையில் போவாங்க வருவாங்க நாடி. ஆனால் பிராண பிரதிஷ்டைன்னு சொன்னால் பகவான் அந்த இடத்த விட்டு நகல மாட்டாங்க. ஆனாடி பகவானை வந்து பிரதிஷ்டைனா பகவானோட ரூபமும் 8 வகையில் உண்டாகலாம். பாகவதத்தில் சொல்லியிருக்கு. கல், மண், படம், உலோகம், மனசுலையும் நிறைய 8 வகையில். அந்த மாதிரி பகவானை எந்த 8 வகையில் நம்ம பிரதிஷ்டை பண்ணி வழிபடலாம். ஆனால் அதில் என்ன மெயின்னா, இந்த உலோகத்தில் இருக்கும்போது அது சாதாரண உலோகம்தான். ஆனால் பகவான்கிட்ட வேண்டி பக்தர்கள்லாம் வேண்டி இந்த இதில் வந்து நீங்கள் குடியிருக்க வாங்கன்னு வரவேற்கிறது தான் பிரதிஷ்டை. பிரதிஷ்டைனா குடியிருக்க வாங்கன்னு பகவானை வரவழைக்கிறது. அந்த மாதிரி ஆச்சாரியர்களும் பக்தர்களும் கூடி வேண்டி இந்த பிரதிஷ்டை பண்ண நாடி அவங்க அதனாடி தான் இந்த விசேஷம். இல்லைன்னா எத்தனையோ விஷயங்கள் வந்து வெளி உலகத்தில் விக்கிரகங்கள் இருக்குது. அந்த விக்கிரகங்களுக்கும் இந்த விக்கிரகங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த பிரதிஷ்டை வந்து வேண்டி இங்கே குடியிருக்கும். அந்த பிரதிஷ்டை பண்ணும்போது நிறையா உறுதிமொழி கொடுக்குறோம். அந்த பிரதிஷ்டை நாள் வந்து விசேஷமானது. உங்களுக்கு இத்தனை நேரம் நைவேத்தியம் பண்ணுறோம், இத்தனை பூஜை பண்ணுறோம், இத்தனை ஆரத்தி, இத்தனை இது இதெல்லாம் ஆனாடி இவ்வளோ உங்களுக்கு தாரோம், தயவுசெய்து வந்து இதிலிருந்து பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்க வாங்கன்னு சொல்லி நம்ம பிரதிஷ்டை பண்ணுறோம். அந்த மாதிரி பிராண பிரதிஷ்டை பண்ணோம். இது வந்து 2001 இந்த பிரதிஷ்டை நடந்தது. இந்த பிரதிஷ்டை பண்ணும்போது பக்தர்கள் எல்லாரும் வேண்டிக்கிட சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லாரும் இது பொறுப்பு, எல்லாரும் பகவானோட கட்டளை நிறைவேற்றி வைக்கணும், பகவானோட சேவையை நிறைவேற்றணும். ஏன்னா காலப்போக்கில் இந்த பக்தர்களோட உடல்லாம் அழியக்கூடியது, போகக்கூடவங்க தான். ஆனால் அந்த பரம்பரை வந்து அந்த சேவையை தொடர்ந்து செஞ்சு வரணும். அது வந்து ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணுறதோட ஒரு முக்கியமான அம்சம். ஏதோ ஒரு நாள் திருவிழா கொண்டாடணும் போயிட்டோன்னு கிடையாது. பரம்பரை பரம்பரை ஆன்மீக பரம்பரை வந்து அந்த வழிபாடை தொடரணும். அந்த மாதிரி வழிபாடு தொடர்றதுக்காக வேண்டி தான் பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த உறுதிமொழி எடுக்கிறோம். எப்படி ரிலே ரேஸில் வந்து ஓடி கொடுக்குறாங்கன்னு 4x100னா 4 பேர் இருப்பாங்க. 100 ஓடினோடனே அடுத்த கொடுக்க அடுத்த கொடுக்க அப்படியே அதே மாதிரி இந்த பிரதிஷ்டை பண்ணும்போதும் ஒரு தலைமுறை வந்து கொஞ்ச காலம் சேவை செஞ்சு அந்த தலைமுறை ஓயிறதுக்கு முன்னாடி அடுத்த தலைமுறைக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்ககிட்ட கொடுப்போம். இந்த மாதிரி அதில் 4 4x100ல் 4 பேர் தான் ஓடுவாங்க, ரிசல்ட் வந்துடும். இது வந்து இன்ஃபனைட், எல்லை இல்லாமல் ஓடிட்டு இருக்கணும் பரம்பரை பரம்பரையாக. அதுதான் பிரதிஷ்டை பண்ணுறதோட ஒரு முக்கியமான அம்சம். இல்லைன்னா நம்ம வேடிக்கையாக ஒரு ஜாலிக்காக ஒரு சந்தோஷத்துக்காக அந்த நேரம் முடிக்கிறது இல்லை. இதில் வந்து பெரிய பொறுப்பு இருக்குது ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது. இந்த மாதிரி இன்றைக்கி அதோட பொறுப்பு தான் பரம்பரை பரம்பரையாக வரணும்னு தான் இந்த தீட்சை கொடுத்து நிறையா பேர் அவங்களுக்கு உருவாக்கியிருக்கு பரம்பரை. இப்போ கூட மதுரையிலேருந்தே 40 பேருக்கு மேலே வாங்குறீங்க. ஆனால் இங்கே 40 பேர் காணும், எங்கே போனாங்கன்னு தெரியல. மதுரையிலேருந்து வாங்கின 40 பேர் என்ன ஆனாங்கன்னு தெரியல. மதுரையிலேருந்து வந்தவங்க கை தூக்குங்க. இப்போ கடைசி வாங்கினவங்க எத்தனை பேர் வந்திருக்கு? 40 பேர் இல்லை, 42 பேர் வாங்கினாங்க மதுரையிலேருந்து. ஆனாடி இது வர்றதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டா இந்த சேவையை அடுத்தால் நாங்கள் ஒப்படைக்க வேண்டாமா? எங்களுக்குன்னு பகவான் என்ன உறுதியான உடம்பும் நிலையான உடம்புமா கொடுத்துருக்காரு. அடுத்து பொறுப்பெடுக்க யாரும் ரெடியாக இருக்கு. வந்து வழிபாட்டு ஜபத்தை பண்ணுறதுக்கு கூட வர முடியலைன்னா அப்புறம் எப்படி தான் தீட்சை எடுத்தவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு கொடுக்க முடியும்? கோயில் அழகாக கட்டியிருக்கு, வந்து அமைதியாக உட்காந்து ஜபம் பண்ணலாம், போகலாம். உங்களுக்கு வீணாக போகிற நேரத்தில் கூட அந்த உட்காந்தா போதும். உங்களோட வேலைக்கு போங்க, எல்லாம் செய்யுங்க. அது போக ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து உட்காந்து ஜெபம் பண்ண முடியாது. கோயில் நேரமும் கலகலன்னு இருக்கும். நான்லாம் தவிச்சிருக்கேன். 2-3 கிலோமீட்டர் நடந்து போய் ஜெபம் பண்ணிட்டு வருவேன் டெய்லி. பெங்களூரில் இருந்தப்போ ராஜாஜி நகரில் யஷ்வந்த்புர்லேருந்து ராஜாஜி நகர் நடப்பேன். காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வேகமாக போய் இது பண்ணால் சாயந்தரம் வேலை விட்டு வந்தோடனே வருவேன். ஆனால் ஏன் அந்த ஆர்வமும் அந்த இதுவும் உண்டாக மாட்டேங்குதுன்னு தெரில. வெளி உலகம் அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கான்னு தெரில. அதுலேயும் தான் கஷ்டப்படுறோம். வெளி உலகம் வந்து அவ்வளோ சந்தோஷம்னு சொல்ல முடியாது. சரி, கஷ்டம் வருது, மன கஷ்டம் வருதுன்னா அதுக்கும் இவர் தானே தீர்வு தரணும். உடம்பு சரியில்லைன்னா எனக்கு தலைவலிக்கு தலைவலிக்கு தலைவலிக்குன்னு உட்காந்துருந்தா தலைவலி போகாது. தலைவலியை போக்குற டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கணும். அப்போ தான் மருந்து சாப்பிட்டா தான் குணமாகும். அதே மாதிரி நம்முடைய துன்பங்கள், மன துன்பங்கள், உடல் துன்பங்களுக்கு சோர்ந்து சோர்ந்து அடைஞ்சு கிடந்தா, அதையே நினச்சிட்டு இருந்தா தீர்வு கிடைக்காதா? தீர்க்கிறவர் இவர் தான், எல்லாத்தையும் தீர்க்கிறவர். இவரோட கருணை நாடி இந்த பிரதிஷ்டை பண்ண பெரிய பாக்கியம் அங்கே வந்து நமக்கு கிடைச்சது. எல்லாதும் நமக்கு கிடைக்கும். இந்த 2 ஸ்லோகம் நான் பார்த்த ரொம்ப இதாக இருந்தது. இது வந்து சைதன்ய சதாமத்தில் ஆதிலீலால இருக்குது. ஜெயதாம் சுரதோ பங்கோர் மம மந்த மதேர்கதி மத் சர்வஸ்வ பாதாம்போஜோ ராதா மதன மோகனோ.
என்ன சொல்கிறாங்கன்னா, சுரதோ நீங்கள் ரொம்ப கருணை வாய்ந்தவங்க, மோஸ்ட் மெர்சிஃபுல். பங்கோர், பங்கோனா நான் ஒரு நொண்டி, கால் லேம், என்னாடி சரியாக நடக்க முடியாது. மம மந்த மதே, என்னோட புத்தி மந்த புத்தி, மம நான் மந்த புத்தி, மந்தம், எனக்கு வந்து கதி நீங்கள் தான். சுரதோ பங்கோர் மம மந்தமதே கதி, எனக்கு நடக்க முடியாத நொண்டி. அதே மாதிரி மந்த மதி உள்ளவன், எனக்கு யோசிக்கவும் தெரியாது, சிந்திக்கவும் தெரியாது, என்னோட கதி நீங்கள் தான். மத் சர்வஸ்வ பதாம்பஜோ, என்னுடைய எல்லா இதுவும் வந்து உங்களோட திருவடி தான். ராதா மதன மோகனோ, ராதாராணியும் மதன மோகனம், நீங்கள் தான் என்னுடைய முழு சரணாதி. ஆனாடி அவங்களுக்கு ஜெயதாம், ஜெய எல்லா மகிமையும் உண்டாகட்டும்ன்றாங்க. ராதா மதன மோகனா உங்களுக்கு எல்லா மகிமையும் உண்டாகட்டும். நான் வந்து நொண்டி, நான் வந்து மந்தமதி, ஆனாலும் அவங்க தான் என்ன இது பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட வந்து உங்களோட திருவடியில் எல்லாமே எனக்கு அதான் அப்படின்னு வந்தாச்சுன்னா அவர் எல்லாத்தையும் சரி பண்ணுறாரு. அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நான்லாம் கோயில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வர்றப்பெல்லாம் உட்காந்து ஜெபம் பண்ண முடியலன்னு கூடல பெருமா கோயில் பின்பக்கம் ரொம்ப அமைதியாக இருக்கும். இப்போ சுச்சுவேஷன் தெரில. ஒரு நரசிம்மர் ஒருத்தர் இருப்பார் அந்த பின்னாடி, அங்கே உட்காந்து தான் ஜெபம் பண்ணி 16 ரவுண்டு முடிச்சுட்டு, அப்போ எனக்கு அரசடியில் வீடு இருந்துச்சு, அம்மா அப்பா வீடு. அங்கே போய் அதுக்கப்புறம் தான் சாப்பிட போவேன் காலையில் எழுந்திரிச்சு. அப்படி தவிச்சிருக்கேன். வந்து ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு இடமும் அமைதியான இடம் இல்லாமல் உங்களுக்கு அவ்வளோ பாக்கியமும் கொடுத்து ஏன் கிடைக்கலன்னு தெரில. அது என்ன ஒரு சிஷ்டாஷ்டம் ரெண்டாவது ஸ்லோகம் என்ன?
நாம்னா மகாதி பகுதா நாம்னா மகாதி பகுதா.
நாம்னா மகாதி பகுதா நிஜ சர்வ சக்தி. அந்த நாமத்தில் வந்து சர்வ சக்தி பதிஞ்சிருக்கு. தத்ராபிதா அற்பிதா நான் சுமரணேன கால, அதுக்கு கால வரையறையும் கிடையாது. அவ்வளவு குறைபாடுகளை நீக்கக்கூடிய அவ்வளவு. ஏதாத்திரிசி தவக்கிருப்பா மகவான் மமாப்பி. ஆனால் துர்தெய்வம், துர்தெய்வம்னா துரதிஷ்டம், இகாஜானி நான் அனுராக, அதில் வந்து எனக்கு வரலைன்னு. அது வர்றதுக்கு என்ன செய்யணும்? திரும்ப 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 ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் வரும்ன்றாரு. இங்கே உட்காந்தீங்கன்னா இந்த வைப்ரேஷனில் வரும்.
இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இதை வந்து நீங்கள் வந்து செஞ்சாதான் அடுத்த தலைமுறை உருவாகணும். நான் ஒவ்வொருத்தட்டையும் பல தடவை சொல்லியிருக்கேன், உங்கள் குடும்பத்தோடு முடிஞ்சிடக்கூடாது. இந்த உடலால் வந்த குடும்பமும் சரி, ஆன்மீகத்தில் வந்த குடும்பமும் சரி, வளர்ந்து வந்தால் தான் இது பெருகணும். எத்தனையோ பேர் காத்துட்ருக்காங்க. ஒரு சின்ன விஷயம் நீங்கள் நினச்சிங்கன்னா போதும், நமக்கு இந்த பாக்கியம் கிடைக்கலன்னா நம்ம எந்த நிலையில் இருந்திருப்போம். இந்த ஒரு சின்ன விஷயம் நினச்சி பாருங்க. எத்தனை பிரச்சனை இருந்தால் பகவான் நமக்கு உதவி செய்கிறார். அதே பாக்கியம் மற்றவங்க கொடுக்கணுமே, கொடுக்கணும். அந்த மாதிரி பரம்பரை உண்டாகணும். அதுக்கு தான் அந்த கோயில். கோயில் வந்து சும்மா கும்பிட்டுட்டு போகிறதுக்கு இல்லை, அடுத்து மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். அந்த பாக்கியம் வந்து இந்த பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு 25வது வருஷம் எனக்கு வந்து முன்ன பண்ணனாலும் வர்றீங்க, ஆனால் ரொம்ப ஸ்லோவாக வர்றீங்க. சமயத்தில் அது வந்து நமக்கு வந்து காலம் தள்ளி போயிடும். நமக்கு உடம்பு வந்து சத்தியுகம் திரேதாகம் மாதிரி 1000 வருஷம் 10,000 வருஷம்லாம் வாழ்க்கை கிடையாது, சட்டுன்னு போயிடும். கலியுகத்தில் ரொம்ப வாழ்க்கை கம்மி. ஆனாடி இருக்கிற காலத்தில் நம்ம எவ்வளவு பக்குவமாக எல்லாருக்கும் கொடுக்க முடியும் கொடுக்கலாம். ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி பகவானோட இந்த நாளில் கூட வர்றதுக்கு நிறையா பேர் வரலை, தயக்கம், ஏன்னு தெரில. நான் அந்த மாதிரி அது காரணம் வந்து பகவானோட மகிமையும் பிரபுபாதா பரம்பரையில் வந்த மகிமையும் இந்த பாக்கியமும் புரியாத நாடி தான். ஆனாடி ஒவ்வொரு கணமும் நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக தான் பகவான் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அதை வந்து முறைப்படி பயன்படுத்தலாம். அப்புறம் இன்னொரு ஸ்லோகம், அதுவும் குருமராஜ் அடிக்கடி இது சைத்தன்ய முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரீம் யத்கிருபாத்தம் அகம் வந்தே பரமானந்த மாதவம். முக்கம்னா மூக்கம், சாரி முக்கம்னா மூக்கம், மூக்கம்னா ஊமை, பேச முடியாதவங்க. கரோதி மூக்கம் கரோதி வாச்சாலம், வாச்சாலம்னா ஒரு பெரிய பேச்சாளரை மாற்றிடுவார். ஊமையை பெரிய பேச்சாளராக மாற்றும். பங்கும் நடக்க முடியாதவன். லங்காயுதே, லங்காயுதான் கடக்க முடியும். கிரீம் ஒரு மலையவே கடக்க வைக்கும். அதாவது ஊமை வந்து பேச வைக்கும். மூக்கம் கருதி வாச்சாலம், ஊமை வந்து பெரிய பேச்சாளர் ஆயிடுவார்.
பங்கும் லங்காயதே கிரீம், நடக்க முடியாத முடவன் வந்து கிரீம் ஒரு மலையவே கடப்பான். எப்படி? யத்கிருப்பா தம் அகம் வந்து, உன்னோட கிருப்பை நாடி, யாரோட கிருப்பை நாடி, கருணை நாடி, கிருப்பா யார் கருணை நாடி, அகம் நான் வந்து பண்ண முடியுமோ, வந்தே பரமானந்த மாதவம், அந்த மாதவனுக்கு வந்து என்னுடைய வணக்கம்னு சொல்கிறார். அதனாடி நமக்கு எதுவுமே முடியலைனாலும் உண்மையில நமக்கு என்ன சக்தி இருக்குது, பகவான் கொடுத்த சக்தியில தான் நம்ம பண்ணுறோம். நமக்கு வந்து உண்மையிலே முடவன் தான், உண்மையிலேயே நம்ம வந்து ஊமை தான். ஆனாடி ஆனாலும் இந்த பகவானோட கருணை நாடி நான் வந்து மலையை கடக்க முடியும். அந்த பகவான் கருணை நாடி நான் பெரிய பேச்சாளனாக முடியும், எலகண்ட் ஸ்பீக்கர், நல்லா பேச முடியும். அந்த கருணை வந்து வந்தே பரமானந்த மாதவம், பரமானந்தம் தரக்கூடிய அந்த மாதவனோட கருணை நாடி முடியுன்றார். ஆனால் இந்த பாக்கியம்லாம் நமக்கு வந்து பகவானோட வழிபாட்டில் கிடைக்கணும்னு தான் இத்தகு ஒரு அருமையான நம்ம விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணி வழிபடுறோம். கஷ்டமாக இருக்குது. 24 வருஷம் முடிஞ்சது நேரம் எவ்வளோ பேர் பக்தராக இருக்கணும், எவ்வளோ பேர் இது பண்ணிக்கோ, கஷ்டம் இருக்கும். ஆனால் பக்தர்கள் உதவி இருக்காங்க. அடுத்து தலைமுறை தலைமுறையாக போகணும், கொடுக்கணும். நீங்கள் ரெடி ஆகலை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் கண்ணா சேர்ந்தவங்கெல்லாம், கண்ணா சேர்ந்த நாராயண இவங்கெல்லாம் வந்து படிக்கையிலே வந்துடுவாங்க. ஈவினிங் டைம் இருக்கிற வந்துடுவாங்க. ஆனந்த அவதாரு அந்த மாதிரி, அப்புறம் மலேசியா இவங்கெல்லாம் அப்போல்லாம் 96 97 ரொம்ப சிரமம் ஒன்றுமே. ஆனால் வந்துடுவாங்க. ஏதோ டெம்பரரியாக ஒரு இடத்துல 2வது மாடி 3வது மாடியில் அட்ஜஸ்ட் பண்ணி ஒட்டிக்கிட்டு சாட்டர்டே சண்டேலாம் வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி புக் டிஷன் போவாங்க, இது பண்ணுவாங்க, என்னென்ன தேவையோ. அப்புறம் சச்சின், டாக்டர் சச்சின் அவரும் வருவார். அப்புறம் முரளி யார் கோபி அவரும் வருவார். இந்த மாதிரி ராஜசிம்மா அவங்கெல்லாம் அந்த மாதிரி. அது ஆரம்பத்தில் ரொம்ப சிரமம். அந்த மாதிரி சூழ்நிலையில் அது வந்து நமக்கு உருவாச்சு. அதே மாதிரி மாதன மாதாஜி வந்து எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்களும் அவருடைய சொந்த சுகங்கள் இதெல்லாம் இது பண்ணி எனக்கு உதவியாக இருந்தாங்க ஆரம்ப நாள்லேருந்து. இங்கே அதுவும் வந்து எல்லாரும் நான் நன்றி கடன் பட்டவன் தான். அவங்க எல்லாரும் அதே மாதிரி அவங்க செஞ்சது நாடி இன்னைக்கு இந்த ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்கு. அதை சரியாக பயன்படுத்திக்கலையே, அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் ஏங்கியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லையே, நானும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீங்கள் பயன்படுத்த மாட்டேன்றீங்களே. இதே பகவான் நினச்சா உங்கள் தொழிலோ உங்கள் வசதியோ எல்லா பிரச்சனையும் அவர் நீத்து வைக்கலாம். அந்த டைமில் வந்து நம்ம பகவான் சேவை பண்ணையில் பகவான் நம்ம இதை பார்த்துக்கிறாரு, பொறுப்பெடுத்துக்கிறாரு. நீங்கள் நேரடியாக பொறுப்படுத்தாலும் பகவான் கருணை இல்லைன்னா நடக்காது. ஆனால் பகவான் சேவை பண்ணும்போது பகவான் நம்ம பொறுப்படுத்துக்கிறார். இப்போ 24 வருஷம் கழிச்சு எனக்கு சரியான டீம் ஃபார்ம் ஆகலை. இப்போ பாருங்கள், ஒவ்வொருத்தராக வந்தவங்களையெல்லாம் கிருஷ்ண கருணை நாடி நான் பயன்படுத்துறேன். சுந்தர் பிரபு இடையில போயிட்டு திருப்பி வந்தார், விருதுநகரில் ஹெல்ப் பண்ணுறார். அரவிந்த் பிரபு போயிட்டு வந்தார், அரவிந்த் ஹெல்ப் பண்ணுறார். தங்கம் பிரபு வாரத்துக்கு 4 நாள் 5 நாள் வர்றாரு. அந்த மாதிரி அப்புறம் இங்கேருந்து ஒன்று அங்கேருந்து கடன் ஒன்று வாங்க. நம்ம மதன் கோபால் தூத்துக்குடியிலேருந்து கடன் வாங்கினேன். அப்புறம் இன்னொரு ஆள் யார், சுதர்சன் மதுரையிலேருந்து கடன் வாங்குவோம். அந்த மாதிரி அதே மாதிரி அனந்தவதார பாதி நாள் அங்கே இழுப்பேன், கிருபேஸ்வரா பாதி நாள் அங்கே இழுப்பேன். அப்போ யாரோ கேட்டால், கிருபேஸ்வரர் யாரோ, பிரபு நீங்கள் எப்படி இப்போ ஆரம்பத்தில் மதுரையில் கட்டையில் ஒரு ஆள் கட்டினீங்க, பைத்தியம் தான் பிடிக்கும். அப்போ ஃபோனும் கிடையாது, ஃபோன் பண்ணுறதுக்குனா கூட வெளியே டெலிஃபோன் பூத்தில் போய் பண்ணணும், எதுவுமே கிடையாது. வாட்ச்மேன் வரலைன்னா நான் தான் படுத்து கிடப்பேங்க. அதே மாதிரி வெள்ளம் வந்து நம்ம இடம்ல சுத்தம் பண்ணிட்டு போச்சு மதுரையில் வெள்ளம். அந்த கட்டும்போது 97 98 99 நினைக்கிறேன். அப்போல்லாம் சிமெண்ட் மூடை ஒரு 100 மூடை அப்படி கட்டி ஆயிடுச்சு தண்ணி பட்டாங்க. அந்த டைம்லாம் வந்து அந்த உஷா ரோட்டில் வரையில கூட முட்டி வரைக்கும் தண்ணி இருக்கும், முக்கால் இருக்க வரைக்கும். அதில் தான் வரணும் அந்த போகணும். அந்த மாதிரி பக்தர்கள் வந்து எல்லா வகையிலும் அவங்கவுங்க சக்திக்கு இதுக்கு தகுந்த மாதிரி சேவை பண்ண ஆரம்பித்தாங்கன்னா எவ்வளவோ பகவானுக்கு நம்ம கொடுக்கலாம். அவருக்கு தேவையில்லை, நம்மளை தூய்மைப்படுத்தலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பக்தி சேவை வந்து பகவானுக்கு வந்து தேவையில்லை, நமக்காக தான் நம்ம பண்ணுறோம். பகவான் நினச்சா எல்லாம் நொடியில் நிறைவேற்றிடலாம். எப்படி மகா மகா பில்டிங்லாம் வருது நமக்குன்னு அப்போ தான் நினைப்பேன், எவ்வளோ பிரம்மாண்டமான பில்டிங்லாம் வருது, நம்ம இத்தனோடு கோயிலை கட்டுறதுக்கு இவ்வளோ பாடுபடுறோமே. ஆனால் வித்தியாசம் என்னென்னா, அந்த பிரம்மாண்ட பில்டிங் வந்து புலனின்பத்துக்காக, இது பில்டிங் வந்து கிருஷ்ணன் சேவைக்காக வேண்டி. அந்த மாதிரி பல வகையிலையும் இந்த தலைமுறைகள் உருவாகி பெருகணும். குருமராஜ் அதான் இன் அண்ட் டேட் வரும். ஒரு வெள்ளம் வந்துச்சுன்னா மூழ்கடிக்கிற மாதிரி நம்மளும் மூழ்கடிக்கணும் பக்தியில். அந்த ஆர்வமும் உயிரோட்டமும் நம்ம டிவோட்டிஸை ரொம்ப மிஸ்ஸிங் ஆகுது. வேணும்னா அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். Purity is the force. பியூரிட்டினா பக்தியில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் நம்மளாடி சாதிக்க முடியும். அப்போ தான் அந்த பலமும் வைராக்கியமும் கிடைக்கும். இந்த வார்த்தையோட இது புரியும். இந்த மாதிரி பங்குரு லங்காயதே மூக்கம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரீம். அந்த மூடனா செவிட தான் நம்ம உண்மையில் நமக்கு என்ன சக்தி இருக்குது? தனிப்பட்ட முறையில் நமக்கு எந்த சக்தியும் கிடையாது. ஆனால் பகவான் கருணை நாடி நமக்கு இந்த சக்தி கிடைச்சாக்க பயன்படுத்தணும். இன்றைக்கி பிரதிஷ்டை பண்ண ஒரு நாள் எனக்கு வந்து நம்ம காலம் தள்ளிக்கிட்டே போகுது. ரெண்டு கவலை அதை வந்து முறைப்படி அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைப்போம். அடுத்த தலைமுறை ஓரளவுக்கு ஒப்படைச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அடுத்த தலைமுறை உருவாக்கலை. இப்போ ஆரம்பித்தாதான் இன்னும் 10-15 வருஷத்தில் அடுத்த தலைமுறை உருவாகும். அந்த மாதிரி உருவாகிறன்னா எண்ணிக்கையிலையும் இதுலேயும் கிடையாது. தகுதி, குவாலிட்டி எல்லாமே வரணும், அது வரணும். ரெண்டாவது அதே சமயத்தில் பேரலாக ப்ரீச்சிங்கும் ஓடணும். அந்த மாதிரி அதுக்கெல்லாம் வந்து இப்போ கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் 45 46 வயசு ஆயிடுச்சு, எல்லாம் தளர்ந்துட்டாங்க. உங்கள் அடுத்த தலைமுறை ஒப்படைக்கிற ட்ரைனிங் பண்ணுற டைம் வந்துடுச்சு. அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து இந்த தீட்சை வாங்கினது வந்து ஒரு பட்டமோ இதோ கிடையாது, சேவையோட உச்சம், கமிட்டட் சர்வீஸ். அது மாதிரி அதனாடி எல்லாரும் இந்த நாளில் வந்து மேலும் ஈடுபட்டு பகவானோட பெருமை, அவரோட சேவையை நம்ம பெருமைப்படுத்தணும். அதுதான் ஆச்சரியம். இன்னைக்கு பகவானோட பிரதிஷ்டனால யாரும் பாதி கூட இல்லை, நான் எதிர்பார்த்தல காவாசி கூட இல்லை வந்து தரிசனம் பண்ணோம், அவரோட பலம் இதை வாங்கணும். இமேஜின் பாருங்க, அவரோட பர்த்டே மாதிரி இது, ராதா மதுராவோட பர்த்டே 25வது பிறந்த நாள். அந்த மாதிரி முன்னாடி ஆனந்த சரியான டைமில் கொடுக்கல எனக்கு. நேற்று நைட்டு வருது, இன்னைக்கு காலையில் வருது மெசேஜ். முன்னாடி ஒரு 2 நாள் முன்னாடி கொடுத்தா தான் அவங்களுக்கு தெரியும். ஜெகத்பதி என்னாச்சு, எல்லாரும் ஏன் லேட் பண்ணுறீங்க? எங்களுக்கு லேட்டாக வந்துச்சு, எங்கள் பிளான் நாங்கள் ஷெட்யூல் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு ஏகப்பட்ட ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் முன்னாடியே அனுப்பியிருந்தால் தான் நாங்கள் எதாவது பிளான் பண்ணியிருப்போம் அப்படின்னு. சண்டே அனௌன்ஸ்மெண்ட்லாம் எங்களுக்கு காதில் வாங்கி அந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுருவோம். எங்களுக்கு அந்த செல்ஃபோனில் இருக்கணும், நாங்கள் பார்த்து பார்த்து புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு ரிமைண்டர் வேறு அனுப்பிக்கிட்டே இருக்கணும். டெய்லி ரிமைண்டர் அனுப்பணும். திருநெல்வேலியில் அனுப்புகிற மாதிரி அனுப்பிக்கிட்டே இருக்கணும் ரிமைண்டர். அந்த அளவுக்கு பக்தி போச்சு. நம்ம தேடி வர போச்சு, வாங்க வாங்கன்னு வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற கான்செப்டே நமக்கு கஷ்டம். அவங்களும் ஆர்வத்தோடு வரணும். ஆனால் மிக முக்கியமாக ஏகப்பட்ட சேவல் காத்திருக்கு. இமேஜின் பண்ணி பாருங்கள், 25 வருஷத்தில் எவ்வளோ டிவோட்டிஸ் உருவாகிருக்கணும். ஏன் நம்ம இதாகிறோம்? நம்ம ஸ்ட்ராங் இல்லைன்னு அர்த்தம்.
சைதன்ய மகாபிரபு சொல்கிறாரு, தோப்பு நிறைய பழம் இருக்குது, நான் ஒருத்தனே எப்படி பறித்து கொடுக்க முடியும், எல்லாரும் வாங்க பறித்து கொடுப்போம்னு சொல்கிறார். அர்த்தம் என்னன்னா, எல்லாரும் பக்தியில் வரும். ஆனால் பறிக்க தெரியாமல் காயும் போதுமா பறித்து தள்ளிடக்கூடாது. முன்னாடி அது கற்றுக்கணும், பழம் எப்படி பறிக்கணுன்றதை கற்றுக்கணும். அந்த மாதிரி பக்தியில் வந்து நம்ம எல்லாரும் செய்யணும். இந்த ரெண்டு பெரிய ஆதங்கம் கொடுக்க முடியாமல் இருக்கவங்க ரொம்ப கம்மி நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறது. இன்னொன்று வந்து அடுத்த தலைமுறை ஸ்ட்ராங்காக வருவணும். ஒரு குரூப்பு வெளியேருந்து செய்யணும், ஒரு குரூப்பு ஃபுல்லாக டெடிகேட் பண்ணி பண்ணணும். இப்போல்லாம் உங்களாம் எனக்கு உங்களுக்கு வயசு 20 வயசு வித்தியாசம், 18 வயசு. இப்போ உங்களுக்கு அடுத்து வர்றவங்க வந்தால் தான் இன்னும் 10 15 வருஷத்தில் அடுத்த ஆள் பொறுப்பு கொடுக்க முடியும். இன்னும் புதுசு வேறு கட்டிக்கிட்டு இருக்கோம். அதில் நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, ஒரு படம் தான் வைக்க போகிறேன், விக்கிரமே வைக்க போகிறதில்ல. ஏன்னா யாரும் ரெடியாக இல்லை. பார்த்தேன், இது குஜராத்தில் இப்போ இந்த அப்கிரேடேஷனுக்காக போயிருந்த ஒரு பெரிய டெம்பிள் படம் தான் வச்சுருக்காங்க. ராதாகிருஷ்ணன் படம் தான் வச்சு வழிபடுறான். ஆனால் விக்கிரகம் வந்து கருணை அதிகம். பிரதிஷ்டை பண்ண விக்கிரகம் கருணை தர முடியும். உங்க எல்லாரும் எனக்கு கருணை வேண்டாம், சும்மா இருந்தால் பார்த்துட்டு போகலாம். முக்கியமாக ஜபம் ஆரம்பிங்க. தயவுசு கோயிலில் வந்து நானும் அலைஞ்சு திரிஞ்சு ஜெபம் பண்ணியிருக்கேன். கோயிலில் உட்காந்து ஜெபம் பண்ணு. ஏன் உங்களுக்கு என்ன சிரமம்? அவ்வளோ டைம் இல்லை. நைட்டு கூட வாங்க, 7 மணிக்கு வாங்க, 6 மணிக்கு வாங்க, காலையில் எந்த டைம்னா வாங்க, 12 வரைக்கும் இருக்குது. வேலை போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் நிறையா பிஸ்னஸில் தான் இருக்கீங்க. நிறையா பேர் சும்மா தான் வீட்டில் உட்காந்துருக்கீங்க. ஜெபம் பண்ணுங்க, பண்ணாரம் கிருஷ்ணர்கிட்ட வேண்டுங்க, சின்சியராக வேண்டுங்க. எனக்கு கிடைச்ச பாக்கியம் மற்றவங்களுக்கும் கிடைக்கணும்னு நினைங்க. அதனாடி இந்த நாளில் வந்து உங்கள் எல்லார்ட்டையும் அது வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். நிறையா அண்ணாடி பகவானோட கருணை நாடி நீங்கள் எல்லாரும் நல்ல தூய பக்தர்களாகவும் மற்ற பக்தர்களை உருவாக்குறதுக்கும் இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கட்டும். அண்ணாடி இந்த வருஷம் பூரா பகவானோட வெள்ளி விழா ஆண்டு. அண்ணாடி நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம பக்திக்கு என்ன உதவி செய்ய போகிறோம், நம்ம வாழ்க்கையை எப்படி முன்னேற்ற போகிறோம், பக்தியில் இது பண்ணணும்னு முயற்சி பண்ணு. ஹரே கிருஷ்ணா. ஒரு ரவுண்டு ஜாம் பண்ணி இன்னும் நேரம் ஆயிடுச்சாங்க. ரெடியா? எல்லோரும் பசியில் வேற இருப்பாங்க.